நாட்டு மக்களுக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் அதிமுக என்று அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் annamalai அதிமுக அணையப்போகிற விளக்கு, அதனால்தான் பிரகாசமாக எரிவது போல் கடுமையாக விமர்சனம் செய்கின்றனர். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக எங்கு இருக்கப் போகிறது என்பதை பார்க்கத்தான் போகிறோம் என்று பேசியிருந்தார். annamalaiயின் இந்த கருத்துக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பதிலளித்துள்ளார். அதில் அதிமுக அணையப்போகும் விளக்கல்ல, நாட்டு மக்களுக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கம். annamalaiக்கு வரலாறு தெரியவில்லை, விளம்பர வெளிச்சத்தில் அரசியல் செய்கிறார். தமிழ்நாட்டிற்காக annamalai என்ன செய்தார் என பட்டியலிட முடியுமா? அதிமுகவை அழிக்க பார்க்கும் annamalaiயை மக்கள் ஏற்க மாட்டார்கள். annamalai வரலாற்றை படித்து பேசுவதை விட யாரோ எழுதி கொடுக்கின்ற குறிப்பை படித்து பேசி வருகிறார் என்றும் ஆர் பி உதயகுமார் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பாஜக யாரும் எதிர்பாராத வகையில் இரட்டை இலக்க எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலை எழுபது ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்துள்ளது. வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை. அதன்படி வணிக சிலிண்டர் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ரூபாயில் இருந்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு சரிவடைந்துள்ளது. அதன்படி சென்னையில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் ஐம்பது காசுகளாக விற்பனையாகிறது. தமிழக அரசு வரலாற்றில் இல்லாத வகையில் கைத்தறித்துறை பணியாளர்கள் மனித உரிமை மீறல்களுக்கு ஆளாவதாக கண்ணீர் மல்க மாநில மனித உரிமை ஆணையத்தின் கதவை தட்டியிருக்கும் அவலம் திமுக ஆட்சியில் நிகழ்ந்துள்ளது. அரசு ஊழியர்கள் மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்திருப்பது இதுவே முதல் முறை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேலும் தற்போதுள்ள மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் திமுகவால் நியமிக்கப்பட்டவர்கள். இவர்களிடம் கைத்தறித்துறை பணியாளர்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று தோன்றவில்லை. திமுக அரசு தேர்தல் சமயத்தில் அரசு ஊழியர்கள் தொடர்பாக அள்ளி வீசிய வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. எனவே அரசு ஊழியர் சங்கங்களும் போக்குவரத்து ஊழியர் சங்கங்களும் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன என்றும் அனைத்து துறைகளிலும் ஆட்கள் பற்றாக்குறை நிலவுகிறது. முதல்வர் தனிப்பிரிவிலேயே இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளன. எனவே அனைத்து அரசு ஊழியர் சங்கங்களையும் அழைத்து பேசி அவர்களின் குறைகளை உடனடியாக களைய வேண்டும். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
சென்னை வடபழனியில் இருந்து கோடம்பாக்கம் செல்லக்கூடிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய ஆற்காடு சாலையில் இன்று காலை திடீரென பள்ளம் ஏற்பட்டது. தொடர்ந்து சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளத்திற்கு முன்பாக தடுப்பு கம்பிகள் வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை சீர் செய்தனர். இப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மெட்ரோ பணியின் காரணமாக இந்த பள்ளம் ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்டமாக தகவல் வெளியாகியுள்ளது. போக்குவரத்து மிகுந்த சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமம் அடைந்துள்ளனர். இதனால் உடனடியாக பள்ளத்தை சரி செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இரவு நேரங்களில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் கூடுவாஞ்சேரி மின்வாரிய அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையை அடுத்த பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதிகளை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். இழந்த சதுப்பு நில பகுதிகளை மீட்டுருவாக்கம் செய்யும் நடவடிக்கைகளில் இனியாவது காலம் கடத்தாமலும் ஊழலின்றியும் அரசு ஈடுபட வேண்டும் என்றும் சீமான் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே நடைபெற்ற மாட்டுச் சந்தையில் மூன்று கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். செங்கல்பட்டு, திருச்சி, திருவள்ளூரில் இருந்து ஐம்பது ஊராட்சிகளை இணைத்து சென்னை மாநகரை விரிவாக்கும் பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாகவும் இது குறித்து அரசு துறை அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று திமுக தலைவர் மு க stalin அறிவுறுத்தலின்படி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் வேட்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் கே என் நேரு, ஐ பெரியசாமி உள்ளிட்டோர் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் புயலால் உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள தாஜ் ஹோட்டல் மற்றும் விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கேரளாவில் கர்நாடக அரசுக்கு எதிராக விலங்குகளை பலியிட்டு அகோரிகளை வைத்து சத்ரு பைரவி யாகம் நடத்தப்பட்டுள்ளது என்று அம்மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் அதை மறுத்துள்ள கேரள அமைச்சர் பிந்து இது குறித்து விசாரணை நடத்துவதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி ஒரு தெய்வ பிறவி. அவர் தேர்தல் விதியையோ அரசியல் விமர்சகர்கள் கருத்தோ காதில் வாங்கும் நிலையில் இல்லை என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். திகார் சிறையில் சரணடைய உள்ளதாக தெரிவித்துள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன் பெற்றோரை பார்த்துக் கொள்ளும்படி டெல்லி மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.